அரக்கோணம் அடுத்த தக்கோலம் கிரிராஜா கன்னிகாம்பாள் உடனுறை ஜலநாத ஈஸ்வரர் கோவில் தேர் திருவிழா. அரக்கோணம் அடுத்த தக்கோலம் கிரிராஜ கன்னிகாம்பாள் உடனுறை ஜலநாத ஈஸ்வரர் கோவில் சித்திரை பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு தேர் திருவிழா நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த தக்கோலத்தில் பழமை வாய்ந்த கிரிராஜ கன்னிகாம்பாள் உடனுறை ஜலநாத ஈஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலின் சித்திரை பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு கடந்த பதிமூன்றாம் தேதி விநாயகர் உற்சவம் நடந்தது. கடந்த பதினான்காம் தேதி சித்திரை பிரம்மோற்சவ கொடியேற்றம் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து தினமும் ஒரு வாகனத்தில் சுவாமிகள் வீதி உலா நடந்து வருகிறது. பிரம்மோற்சவத்தின் ஏழாம் நாளான நேற்று தேர் திருவிழா நடைபெற்றது. தேரினை தக்கோலம் பேரூராட்சி தலைவர், கோவில் செயல் அலுவலர் ஆகியோர் வடம் பிடித்து இழுத்து தொடங்கி வைத்தனர். விழாவில் தக்கோலம் பேரூராட்சி துணைத் தலைவர், பேரூராட்சி கவுன்சிலர்கள் கோபி, திமுக மகளிர் அணி மற்றும் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். கோவில் தேரோட்டம் தக்கோலத்தில் உள்ள நான்கு மாட வீதிகளில் சிவநாதம் முழங்க மேளதாளங்களுடன் தேரோட்டம் நடைபெற்றது. மேலும் ஆங்காங்கே நீர்மோர் அன்னதானம் வழங்கப்பட்டது. தேரோட்டத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருக்கல்யாணமும் நாளை மாவடி சேவையும் நடைபெறுகிறது.